சற்றுமுன் வெளியான தகவல், 200 ரூபாய் நோட்டுகள் நிறுத்தமா? வெளியாகியுள்ள முக்கிய தகவல் அது சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இந்திய ரிசர்வ் வங்கி 200 ரூபாய் நோட்டுகளின் புழக்கத்தை நிறுத்தப் போவதாக சமீப காலமாக இணையதளத்தில் தகவல்கள் வெளியான வண்ணம் இருக்கின்றன. இதனால் பொதுமக்கள் பலரும் குழப்பத்தில் இருந்தனர். இந்நிலையில் 200 ரூபாய் நோட்டுகள் பற்றி வெளியான தகவல் குறித்தான உண்மை நிலவரம் என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். இந்தியாவில் தற்போது அதிகமான நபர்கள் பயன்படுத்தும் ரூபாய் நோட்டுகளாக 100, 200 மற்றும் 500 ஆகியவை உள்ளன. குறிப்பாக ரூபாய் 200 நோட்டுகள் பெரும்பாலும் புழக்கத்தில் இருக்கின்றன. இந்த மாதிரியான சூழ்நிலையில் 200 ரூபாய் நோட்டுகள் நிறுத்தப்பட போவதாக சமீப காலமாக செய்திகள் பரவி வருகின்றன. இந்நிலையில் இது குறித்து தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. பண மதிப்பிழப்பு நடவடிக்கை சமீபத்தில் 2000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என அறிவிக்கப்பட்டது பொதுமக்களிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனால் பல்வேறு விதமான இன்னல்களுக்கும் ஆளானார்கள். இந்நிலையில் 2000 ரூபாய் நோட்டுகளுக்கு பிறகு ரூபாய் 200 நோட்டுகளுக்கும் ரத்து செய்யப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. 200 ரூபாய் நோட்டுகள் திரும்ப பெறப்படுவதாகவும் தகவல்கள் பரவி வருகின்றன. இந்நிலையில் இந்த வதந்தி குறித்து இந்திய ரிசர்வ் வங்கி தெளிவுபடுத்தியுள்ளது. அதன்படி ரூபாய் 200 நோட்டுகள் ரத்து செய்யப்படுவதாக பரவி வரும் தகவல்கள் வதந்தி என தெரிவித்துள்ளது. அத்துடன் 200 ரூபாய் நோட்டுகளை ரத்து செய்வது தொடர்பாக தற்போது எந்த திட்டமும் இல்லை என்றும் ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. பொதுவாகவே இந்திய ரிசர்வ் வங்கி கள்ள நோட்டுகள் பரவுவதை தடுக்க மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தி வருகிறது. அதன்படி ரூபாய் 200 போலி நோட்டுகள் அதிகரித்து வருவதால் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு தெரிவித்துள்ளது. புதிய ரூபாய் நோட்டுகள் வெளியிடும் போதெல்லாம் அதனை எப்படி அடையாளம் காண்பது என்பது குறித்த விவரங்களையும் இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிடும். உங்களிடம் இருக்கும் 200 ரூபாய் நோட்டு உண்மையானதா என்பதை www.paisaboltari.rbi.org.in rupee200.aspx என்ற லிங்கில் பார்க்கலாம். இந்த தளத்தில் 200 ரூபாய் நோட்டின் உண்மைத்தன்மையை பரிசோதிக்கலாம். இந்திய ரிசர்வ் வங்கி கள்ள நோட்டு தொடர்பான விழிப்புணர்வு அப்டேட்களை மட்டுமே வெளியிட்டு வருகிறது. இதன் மூலமாக 200 ரூபாய் நோட்டுகள் நிறுத்தப்படலாம் என்று வெளியாகியுள்ள தகவல் உண்மை இல்லை என்பது தெளிவாகியுள்ளது. இதனால் போலியான தகவல்களை மக்கள் நம்ப வேண்டியது இல்லை. இந்திய ரிசர்வ் வங்கி போலி நோட்டுகளின் புழக்கத்தை தடுக்கும் விதமாக அறிவுரைகளை மட்டுமே வழங்கியுள்ளது. இதுபோல் 10 ரூபாய் நாணயங்கள் குறித்தும் அடிக்கடி போலி செய்திகள் பரப்பப்படுகின்றன. இந்திய அரசு அல்லது ரிசர்வ் வங்கி தரப்பிலிருந்து வெளியாகும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மட்டுமே உண்மையானதாக இருக்கும் என்பதை மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் முதல்வர் மருந்தகம் திட்டம் புதிய லைசென்ஸ் முதல் விண்ணப்பம் வரை தமிழக அரசு குட் நியூஸ். அதாவது ஏழை எளிய மக்கள் மலிவு விலையில் மருந்துகளை வாங்கி பயன்படுத்தும் வகையில் தமிழக அரசு தொடர் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் முதல்வர் மருந்தகம் திட்டம் பெரிதும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இதில் புதிதாக லைசென்ஸ்கள் அளிக்கப்பட்டுள்ளன. விலைவாசி ஏற்றத்திற்கு ஏற்ப மருந்துகளின் விலையும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் மலிவு விலையில் மருந்துகளை விற்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுத்துள்ளன. அந்த வகையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு அறிமுகம் செய்துள்ள திட்டம் முதல்வர் மருந்தகம் திட்டம். இதனை கடந்த ஆண்டு தொடங்கி வைத்தன. இதன் மூலம் பொது பெயர் மற்றும் பிற மருந்துகளை குறைந்த விலையில் வாங்கலாம். முதல் கட்டமாக 1000 மருந்தகங்கள் தொடங்கப்படும் என்றும் அதன் பிறகு விரிவாக்கம் செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இந்த திட்டத்திற்காக விண்ணப்பிக்க www.mudhalvarmaruthagam.tn.government.in என்ற இணையதளத்தை தொடர்பு கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இரண்டாம் கட்டமாக 840 மருந்தகங்களுக்கு அனுமதி அளித்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த மருந்தகங்கள் நடப்பு பிப்ரவரி மாத இறுதியில் பயன்பாட்டிற்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல்வர் மருந்தகம் திட்டத்தின் மூலம் மருந்தகங்கள் அமைக்க டி ஆம் அல்லது டி பார்ம் அல்லது டி பார்ம் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். மேலும் மருந்தாளுநராக உரிமம் பெற்ற தொழில் முனைவோர்களாக இருப்பது அவசியம். ஒருவேளை மேற்குறிப்பிட்ட சான்றிதழ் இல்லையெனில் மேற்சொன்ன உரிமம் பெற்ற நபரின் இசைவு கடிதத்தை பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். கூட்டுறவு சங்கங்களும் விண்ணப்பம் செய்யலாம். இவ்வாறு சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்கள் ஆன்லைன் மூலம் பரிசீலனை செய்யப்படும். இந்த திட்டத்திற்காக கடன் பெற விருப்பம் உள்ள தொழில் முனைவோர்களுக்கு கூட்டுறவு வங்கிகள் மூலம் பெற்று தர நடவடிக்கை எடுக்கப்படும். விண்ணப்பங்கள் உரிய முறையில் பரிசீலனை செய்து தேர்வு செய்யப்படும் தொழில் முனைவோர்களுக்கு 3 லட்சம் ரூபாய் அரசு மானியம் வழங்கப்படும். அதில் 50% உள்கட்டமைப்பு வசதியாக ரொக்கமாக வழங்கப்படும். பின்னர் 50% மருந்துகளாக வழங்கப்படும். ஒரே பதிவில் இருந்து பல்வேறு விண்ணப்பங்கள் வந்திருந்தால் டி பாம் அல்லது டி பாம். ஆதரவற்ற பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், எஸ்சி, எஸ்டி பெண்கள், எளிதில் அணுகக்கூடிய இடவசதி ஆகியவற்றின் அடிப்படையில் முக்கியத்துவம் அளிக்கப்படும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.